ஹலோ மக்களே, ஐபிஎல் 19வது சீசனுக்காக மினி ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 பேட்டர்களை டார்கெட் செய்கிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தோனிக்கு பதிலாக விக்கெட் கீப்பரையும் பேட்டரையும் டார்கெட் செய்ய போகிறாங்க. ஐபிஎல் 18வது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமாக சொதப்ப முக்கிய காரணம் பேட்டிங் வரிசை சொதப்பல் தான். எந்த பேட்டரும் தொடர்ச்சியாக ரன்களை எடுக்கலை. இடையில வந்த டிவோல்ட் பிரேவிஸ் மட்டுமே ஓரளவுக்கு அபாரமாக விளையாடி ரன்களை குவிச்சாரு. மற்றபடி எந்த பேட்டரும் ரன்கள் எதுவும் எடுக்கலை. இதனால் ஐபிஎல் 19வது சீசனுக்காக மினி ஏலத்துக்கு முன்னாடி தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி போன்றவங்களை வெளியில் அனுப்பிட்டு தரமான பேட்டர்களை வாங்க வேண்டிய கட்டாயத்தில் அணி இருக்கு. இந்த நிலைமையில 19வது சீசனுக்காக மினி ஏலத்துக்கு முன்னாடியே சிஎஸ்கே அணி 5 தரமான பேட்டர்களை வாங்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அவங்க யாருன்னு நாம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கிளென் மேக்ஸ்வெல். இவர் ஸ்பின்னர்களை அபாரமாக எதிர்கொள்ளக்கூடிய சூழலுக்கு சாதகமான சேப்பாக்கம் பிச்சில் அபாரமாக விளையாடக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சில ஓவர்களை வீசவும் முடியும் இவரால். இவர் கடந்த சில ஐபிஎல் சீசன்களில் சிறப்பாக செயல்படாத காரணத்தினால கம்மியான விலையில இவரை வாங்கிட முடியும். அடுத்ததா கடந்த சீசன்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியில மோக்சின் கானுக்கு காயம் ஏற்பட்டதுனால அவருக்கு பதிலாக ஷர்துல் தாக்கூரை சேர்த்தாங்க. அவர் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத காரணத்தினால மோக்சின் கானை மறுபடியும் அணியில சேர்க்க வாய்ப்பு இருக்கு. ஷர்துல் தாக்கூர் சிஎஸ்கேல இருந்தவரை நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. இதனால இவரை மறுபடியும் வாங்கலாம்னு சிஎஸ்கே நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா பவர் ஹிட்டர் ஜானி பேர்ஸ்டோவால குறைந்த பந்துகள்ல ஆட்டத்துல பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்த முடியும். இதனால சிஎஸ்கேவில் விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனும் அதிகமாக இல்லை. பேர்ஸ்டோவை அடிப்படை தொகைக்கே வாங்கிடலாம் அப்படிங்கிறதுனால இவரை டார்கெட் செய்ய சிஎஸ்கே நினைச்சிட்டு இருக்காங்க. டெவான் கான்வேவை கலட்டிட்டு பேர்ஸ்டோவை அணிக்குள்ள கொண்டு வந்தா பவர் பிளேல பெரிய ஸ்கோர்களை அடிக்க முடியும். அடுத்ததா மொயின் அலி இல்லாத குறைய சிக்கந்தர் ரசாவால போக்க முடியும். 3 அல்லது 4வது இடத்துல களமிறங்கி பெரிய இன்னிங்ஸை இவர் ஆடுவார். 4 ஓவர்கள் வரை இவரால் பந்து வீச முடியும். இவரையும் அடிப்படை தொகையிலேயே வாங்கிடலாம். சிஎஸ்கே எப்போதுமே அனுபவ வீரர்களை தான் நம்பும் அப்படிங்கிறனால ரசாவை வாங்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா மேற்கிந்திய தீவுகளை சேர்ந்த அனுபவமிக்க T20 allrounder Jason Holder power play மற்றும் டெத் ஓவர்களை அபாரமாக பந்து வீசுவார். சமீபத்தில் குளோபல் T20 league தொடரில் தொடர்ச்சியாக ரன்களை குவிச்சு பிரமிக்க வச்சார். அனுபவமிக்க வீரர் அப்படிங்கிறனால இவரை வாங்க அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இதுவரை 26 ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி அதில் 8.20 எக்கானமியில் 35 விக்கெட்டுகளை எடுத்திருக்காரு. மேலும் கடைசி சில பந்துகளில் பெரிய சிக்ஸர்களை அடித்து ஆட்டத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்த இவரால் முடியும். இதனால் ஹோல்டரை வாங்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. போன ஐபிஎல்ல சிஎஸ்கே அணி ரசிகர்களை ஏமாத்தின மாதிரி இந்த தடவை ரசிகர்களை ஏமாற்ற மாட்டாங்கன்னு நாம நம்பலாம். நன்றி.